சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். ட்ரம்பின் திட்டத்தின் உண்மையான நோக்கம் இரு நாடுகளின் தீர்வை குப்பையில் புதைப்பது ஆகும். கொந்தளிக்கும் எகிப்து. தரைமட்டமான ஆயுத ஆய்வகம் அதிரடியில் இறங்கிய israel ஐடிஎஃப் தகவல். இது பற்றித்தான் இன்றைய இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். டொனால்ட் trump ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உலக அரசியலில் ட்ரம்பினுடைய பெயர்தான் அதிக அளவு இடம்பெற்று வருகிறது என்று கூறுகின்ற அளவிற்கு ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் உலக அளவில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இதையே ஒரு சாட்டாக வைத்து இஸ்ரேலும் தான் நினைத்த அனைத்து விடயங்களையும் அமெரிக்காவை வைத்து சாதித்து விட வேண்டும் என போராடி வருகிறது. இதன்படி இஸ்ரேலானது அமெரிக்காவின் அணைவில் சர்வதேசத்தில் செயல்பட்டு வருகிறது என்பது புலப்படுவது மட்டுமல்லாது அமெரிக்காவை பின்தொடர்ந்து israel செல்கிறது என்பதும் இஸ்ரேலை அமெரிக்காவை வழிநடத்துகிறது என்பதும் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலின் செயல்பாடுகளினால் தெளிவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து israel விலகுவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கின்ற நிலையில் israel வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய உயர்மட்ட தூதர் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலை யூத எதிர்ப்பு அமைப்பு என குற்றம் சாட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் சார் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலானது இஸ்ரேலுக்கு எதிராக நடந்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து வருகிறது என்றும் கூறுகிறார். israel இந்த ஐநா கவுன்சிலின் அப்பட்டமான யூத எதிர்ப்பு வாதத்தை இனியும் பொறுத்துக் கொள்ளாது என்று அவர் தன்னுடைய சமூக வலைதள பதிவில் கூறியிருக்கிறார். பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் குடியேற்றப்பட்ட பின்னர் காசா பகுதியை அமெரிக்கா பொறுப்பேற்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump விடுத்திருக்கின்ற அறிவிப்புக்காக பல நாடுகளும் தம்முடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வருகின்றன. அந்த வரிசையில் காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுகின்ற முயற்சியை இங்கிலாந்து எதிர்க்கும் என அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதன்படி பாலஸ்தீனர்களை காசா பகுதியிலிருந்து அண்டை அரபு நாடுகளுக்கு அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக நகர்த்துவதற்கான எந்த ஒரு முயற்சியையும் ஐக்கிய ராச்சியம் எதிர்க்கும் என்று இங்கிலாந்தின் சர்வதேச மேம்பாட்டுக்கான வெளியுறவு அமைச்சர் அன்னலிஸ் டாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடம்பெயர்க்கவோ அல்லது காசா பகுதியின் நிலப்பரப்பை குறைக்கவோ கூடாது என்று அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். காசா பகுதியை கைப்பற்றி முற்றுகையிடப்பட்ட பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகின்ற திட்டத்தை ஜனாதிபதி டொனால்டு trump அறிவித்ததை தொடர்ந்து அவருடைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இவரை தொடர்ந்து காசா மக்கள் தொடர்பான ட்ரம்பினுடைய திட்டத்தின் உண்மையான நோக்கம் இரு நாடுகளினுடைய தீர்வை குப்பையில் புதைப்பது என எகிப்திய முன்னாள் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதன்படி எகிப்தின் முன்னாள் உதவி வெளியுறவு அமைச்சரான ஹுசைன் ஹரிடி அமெரிக்கா காசா பகுதியை கையகப்படுத்தி அந்த பகுதியின் பாலஸ்தீனர்களை ஜோர்டான் மற்றும் எகிப்துக்கு மாற்றுகின்ற ட்ரம்பினுடைய திட்டத்தை எதிர்த்து கெய்ரோ உறுதியாக நிற்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் தெரிவிக்கையில், எகிப்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டத்தை நாங்கள் நேரடியாக பார்க்கவில்லை. அவரது திட்டம் அடையக்கூடியது மற்றும் நடைமுறைக்குரியது என்று நாங்கள் நினைக்கவில்லை என்றும் ஹரிடி அல் ஜசீராவிடம் கூறியிருக்கிறார். எனவே அதன் உண்மையான நோக்கம் இரு நாடுகள் தீர்வை புதைப்பதே என நாங்கள் அஞ்சுகிறோம். எகிப்து எப்போதும் இரு நாடுகள் தீர்வுக்கு மாத்திரமே உறுதி பூண்டிருக்கிறது. ஏனெனில் அது இல்லாமல் மத்திய கிழக்கில் பாதுகாப்பின்மை மற்றும் உறுதியற்ற தன்மையே இருக்கும் என நம்புவதாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் காசா மக்களை எகிப்து ஏற்பது தொடர்பில் அமெரிக்கா எகிப்தின் மீது தேவையற்ற அழுத்தத்தை செலுத்தாது என்று நம்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் இன்று வரை அமெரிக்க எகிப்திய உறவுகள் ஏற்றத்தாழ்வுகளை கண்டிருக்கின்றன. israel தொடர்பான சில ஏற்பாடுகளை ஏற்க எகிப்தை கட்டாயப்படுத்த அமெரிக்க தரப்பிலிருந்து மிகப்பெரிய அழுத்தம் நடைபெற்றிருக்கிறது. இருப்பினும் எகிப்து தன்னுடைய நிலையில் உறுதியாக நிற்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் எகிப்திய அரசியல் நோக்கங்களில் இருக்கின்ற முக்கிய வேறுபாடுகளை ஹரிடி சுட்டிக்காட்டியிருக்கிறார். எங்களுக்கு பாதுகாக்க எங்கள் சொந்த தேசிய பாதுகாப்பு நலன்கள் இருக்கின்றன. அவற்றை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதனால் அமெரிக்க அழுத்தங்கள் எதுவும் ஒன்றும் செய்யாது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மேற்கு கரையில் குண்டு தயாரிக்கின்ற ஆய்வகத்தை ஒரே இரவில் படைகள் அழித்திருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய வீரர்கள், போலீசார் மற்றும் சின்பெட் முகவர்கள் வடக்கு மேற்கு கரையில் இரவு முழுவதும் பெரிய அளவிலான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை தொடங்கியதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. படைகள் ஒரு வெடிகுண்டு தயாரிக்கும் ஆய்வகத்தையும் பல வெடிகுண்டு சாதனங்களையும் கண்டுபிடித்து அழித்திருக்கின்றன. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஆயுதங்கள் மற்றும் பணத்தை கண்டுபிடித்து பறிமுதல் செய்ததோடு மட்டுமல்லாமல் இரண்டு பயங்கரவாத சந்தேக நபர்களையும் கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் எவருக்கும் இதில் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் நகர ரஃபா அதிகாரிகள் இடம்பெயர்ந்த மக்களுக்கு கூடுதல் உதவிகளை வழங்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். காசா நகர நகராட்சியின் செய்தி தொடர்பாளர் அல் ஜசீராவிடம் தற்போது ஒரு கடுமையான புயல் போன்ற போரினால் ஏற்பட்ட சூழ்நிலைகளில் இடம்பெயர்ந்தவர்களுக்கு உதவ நகரத்திற்கு போதுமான திறன்கள் இல்லை என்று கூறியிருக்கிறார். கழிவுநீர் மற்றும் மழைநீர் இடம்பெயர்ந்தவர்களுக்கான நூற்றுக்கணக்கான கூடாரங்கள் மற்றும் தங்குமிடங்களுக்குள் நுழைந்திருப்பதாகவும் தேவையான உபகரணங்கள் இல்லாததால் மழைநீர் மற்றும் கழிவுநீரை சமாளிக்க இயலாமல் அங்கிருக்கின்ற மக்கள் போராடி வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதனால் தெற்கு காசாவில் ரஃபா நகராட்சி நகரவாசிகளுக்கு நாற்பதாயிரம் கூடுதல் கூடாரங்கள் மற்றும் அவசர கால தங்குமிட வசதிகளை கோரியிருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். கனரக இயந்திரங்களின் பற்றாக்குறையால் நகராட்சி பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இது சாலைகளை திறப்பதற்கும் இடிபாடுகளை அகற்றுவதற்கும் தடையாக இருப்பதாகவும் நகராட்சி சபை மேலும் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் போர் நிறுத்தத்திற்கு பிறகு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உதவி லொரிகள் காசாவிற்குள் நுழைந்திருப்பதாக ஐநா தெரிவித்திருக்கிறது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதியன்று பலவீனமான போர் நிறுத்தம் ஏற்பட்டதிலிருந்து பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட உதவி லொரிகள் காசாவிற்குள் நுழைந்திருப்பதாக ஐநா மனிதாபிமான தலைவர் டாம் பிளெட்சர் கூறியிருக்கிறார். அவர் எக்ஸில் ஒரு புதிய உதவி தொடரணியுடன் வடக்கு காசாவிற்குள் நுழைவதாக கூறியிருக்கிறார்.
அடுத்து போர் நிறுத்தம் அமுலில் இருந்த போதிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் israel காசாவில் குறைந்தது இரண்டு பாலஸ்தீனர்களை கொன்றிருப்பதாகவும் நான்கு பேரை காயப்படுத்தியிருப்பதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. முந்தைய இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஏற்பட்ட காயங்களினால் ஒருவர் உயிரிழந்ததாகவும் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட இருபத்தி எட்டு உடல்கள் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டதாகவும் மேலும் கூறப்பட்டிருக்கிறது. புதிதாக பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு கொலைகள் காசா மீதான இஸ்ரேலின் போரில் மொத்த இறப்பு எண்ணிக்கையை நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்றாக கொண்டு வந்துள்ளதாகவும் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து israel விலகுவதை ஐநா நிபுணர் விமர்சித்திருக்கிறார். ரொய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு கருத்து தெரிவிக்கையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள் குறித்த ஐநா சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கா அல்பானிஸ் இஸ்ரேலினுடைய படை விலகல் என்பது மிகவும் தீவிரமான செயல் என்று கூறுகிறார். இவர்களின் இந்த செயல்பாடானது காசா மக்களுக்கும் காசாவிற்கும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து செய்த கொடூரங்களை உணராததையும் இவ்வளவு நடந்ததற்கு பின்னரும் அவர்கள் கொண்டுள்ள ஆணவத்தையும் காட்டுகிறது என தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்கள் எதனையும் பொறுப்பேற்க வேண்டியதில்லை என்பதை முழு சர்வதேச சமூகத்திற்கும் நிரூபித்து வருகிறார்கள் என்றும் அல்பானிஸ் குற்றம் சாட்டி இருக்கிறார். இத்துடன் சமூகத்தினுடைய இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.